ஹலோ மக்களே, ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோக்காக காத்து நின்றுருப்பீங்க. சரியான முறைக்கு வீடியோ போட முடியல, ஏன்னா ஒர்க்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால் போட முடியல. கான்செப்ட் என்னென்னா உங்களுக்கே தெரியும், வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சவத்துக்கு போயிருந்தேன். சவத்துக்கு போயிருக்கும் போது அங்கே போய் நிற்கும் போது அந்த சவம் என்னை பார்த்து கேட்ட கேள்வி, அக்கா அந்த சவம் என்னை பார்த்து கேட்ட கேள்வி, நான் உயிரோடு இருக்கும் போது என்னை பார்த்து கவலைப்படாத நீ, நான் செத்ததுக்கப்புறம் என்னை பார்த்து அழுவுறதுல தகுதியற்றவனாக ஆயிட்ட அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது எதுக்காக சொல்கிறேன்னா, நாடி அடங்கின பிறகு அந்த ஒரு நொடியில் ஐயோ அப்படின்னு ஒரு சவுண்டு ஒன்று வரும் பாருங்க, அது என்றைக்குமே பிரயோஜனம் இல்லாதது. அது எப்படி சொல்கிறது, பணம் காசு அதெல்லாம் முக்கியம் இல்லாதது. அது என்றைக்கு வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம். இருக்கிற வரைக்கும் எல்லாரையுமே சந்தோஷமாக வச்சுக்கணும். இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. அப்புறம் கமெண்ட்டெல்லாம் படித்தேன். இவ்வளோ சீக்கிரத்தில் இந்த மாதிரி கமெண்ட்டெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுலேயும் ஒரு கமெண்ட்டு படித்தேன். அதில் இறந்து போன ஐயா நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாரை வந்துட்டு என் கூட கம்பேர் பண்ணி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஐயா அளவுக்குலாம் நான் இன்னும் வரல. ஐயா வந்து ஒரு எவரெஸ்ட் மலை மாதிரி, நான் ஒரு கீழே அந்த மலையில் இருக்க ஒரு சின்ன கல். நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஐயா அளவுக்குலாம் நான் இன்னும் வரல. உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஐயா அளவுக்கு இல்லைனாலும் முடிகிற வரைக்கும் நம்மளால் முடிஞ்சது பண்ணுவோம். நன்றி.